மெல்ல பசி அளிக்கும், மூத்தோரை பாலர்களை முசியாமலே வளர்க்கும் காண். அந்த முதியோர்களை இளைஞர்களை தளர்ச்சி வராமல் காத்து கொள்ளலாம். அப்போ நான் என்னுடைய மருத்துவமனையில பார்க்கிறேம்மா, ஃபெனுவோடும் நான் சொல்ல உணவோடும் அதனோடு சொல்லி இருக்கிற உடற்பயிற்சிகள், சர்க்கரைக்கு என்று இருக்கிற யோகா அபியாசங்கள், அதை தனியாக சிறப்பாக சிலவற்றை நான் தொகுத்து யூடியூபிலே அளித்திருக்கிறேன். அந்த பயிற்சி நடைப்பயிற்சி, நடைப்பயிற்சியை விட ஒரு சிறந்த உடற்பயிற்சி உலகிலேயே இல்லை. மூன்றாவது நிலை மூலிகைகள், பக்க விளைவுகள் எதிர் விளைவுகள் எந்த பாதகமும் இல்லாமல் நீரிழிவை கட்டுப்படுத்துவதோடு நீரிழிவோடு சேர்ந்து வருகிற கெட்ட கூட்டாளிகளாகிய சிறுநீரக பாதிப்பு, இருதய பாதிப்பு, அதில் ஐயமே இல்லை.
இல்லாதது.
சித்தர்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, சர்க்கரை நோய் என்பது ஒரு நோய் அல்ல, அந்த சர்க்கரை நோயுடைய கூட்டாளிகள் மோசமான நோய்கள். ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் சர்க்கரைக்கு எதுமா வழி? வாய் தானே, உண்ணுகிற உணவு தானே சர்க்கரை சத்தை உள்ளே போடும்போது மூக்கில் கண்ணால காதால சர்க்கரை உள்ளே போக முடியாது இல்லை.
சக்கரை
இந்த கேட்டை கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்னா இதுக்கு சரியான காவலாளியை போடணும். என்ன? சிறுதானியத்தில் செய்த உணவு. அதுல மதியத்திலே ஒரு உணவை சொல்லுகிறார். மதியத்தில் அரிசி, மிகச்சிறந்த அரிசி இருக்கிறது, சர்க்கரை நோயை குணமாக்குற அரிசி. சொல்லுகின்ற மணிச்சம்பா, மணிச்சம்பா என்று ஒரு அரிசி இருக்கிறது.
மிச்சம்.
சொல்லுகின்ற மணிச்சம்பா கொல்லுகின்ற மேகத்தை தொலைக்கும் காண். கொல்லுகின்ற மேகம் எது? சர்க்கரை நோய். நீரிழிவையே கொல்லுகிற ஆற்றல் மணிச்சம்பாவுக்கு இருக்கிறது. மணிச்சம்பா என்பது ஒரு அரிசி. மிகுந்த சுகம் கொடுக்கும், மெல்ல பசி அளிக்கும், மூத்தோரை பாலர்களை முசியாமலே வளர்க்கும் காண். அந்த முதியோர்களை இளைஞர்களை தளர்ச்சி வராமல் காத்து அதே நேரத்தில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இந்த அரிசிக்கு இருக்கிறது. ஆனால் மணிச்சம்பா அரிசியை இன்னைக்கு அற்று போய்விட்டது.
அதுதான்
அதற்கு மாற்றாக 3 அரிசிகளை நாம் பரிந்துரை செய்கிறோம். ஒன்று கருப்பு கவுனி, 2 மாப்பிள்ளை சம்பா, 3 காட்டு யானம்.
மாப்பிள்ளை.
இந்த 3 அரிசிகளிலுமே சர்க்கரை சத்து குறைவு, புரதச்சத்து அதிகம். உடலிலே சர்க்கரையை ரத்தத்திலே கூட்டாமல் இவைகள் சர்க்கரையை பராமரிக்க உதவும். 3 அரிசிகள். அது என்ன ஒன்று? இந்த 3 அரிசிகளுமே எளிதில் வேகாது. ஒரு 8ல இருந்து 10 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். குக்கரிலே வைத்து சமைப்பவர்களாக இருந்தால் 8-10 விசில் விட வேண்டும். அப்பதான் அது வேகும். நன்றாக வெந்த பின்னால் அந்த கருப்பு கவுனி அரிசி கூட ருசியில் போட்டி போடுவதற்கு வேறு அரிசி இல்லை.
அவ்வளவு ருசியாக இருக்கும். இப்போ கருப்பு கவுனி அரிசியோடு சாம்பார் போட்டுக்கலாம், அசைவ குழம்புகளை சேர்த்துக்கொள்ளலாம், ரசம் போட்டுக்கொள்ளலாம், தயிர் மோரை சேர்த்துக்கொள்ளலாம், ஊறுகாவை தொட்டுக்கொள்ளலாம். இப்போ எல்லா உணவுக்கும் அரிசிக்கு பதிலாக, சாதாரண அந்த வெள்ளை அரிசிக்கு பதிலாக, பட்டை தீட்டப்பட்ட அரிசிக்கு பதிலாக நான் சொல்லுகிற அரிசியாக இருக்கிற கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம் அல்லது கருங்குருவை, இந்த அரிசிகள் எல்லாம் மதிய உணவில் நாம் உணவிலே சேர்த்துக்கொள்ள வேண்டும்.
சிவப்பரிசி.
இடையிலே பசி இருக்கிற போது, இடையிலே ஏதாவது சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் வருகிற போது கொஞ்சம் முளை கட்டிய சுண்டல் கடலை, கொஞ்சம் முளை கட்டிய பாசிப்பயிர்
அது வேக வைக்க தேவையில்ல, அப்படியே சாப்பிடலாம்.
வேக வைத்தே சாப்பிடலாம். வேக வைக்காம சாப்பிடலாம், வேக வைத்தே சாப்பிடலாம். நல்ல ருசியாக உப்பு சேர்த்து தாளித்து சாப்பிடலாம். இப்போ பாருங்க, சர்க்கரை நோய்க்கு சுலபமாக உணவிலே கட்டுப்படுத்துகிற முறையை சொல்லிவிட்டேன். சிறுதானியத்திலே செய்த சிற்றுண்டிகள், சிறுதானியத்திலே செய்யப்பட்ட சிற்றுண்டி 2 வேளைக்கு. மதியம் ஒரு வேளை கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம் அல்லது கருங்குருவை இதில் செய்த அரிசி. இரவுக்கும் அதே மாதிரி சிறுதானியத்தில் செய்த உணவு.
அது நம்ம எப்படி தேவையோ தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம், அடை அந்த மாதிரி எது வேணுமோ எல்லாம் சிறுதானியத்திலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
எக்ஸலண்ட், நல்லா சொன்னீங்கன்னா பாசிப்பயிரில் ஆந்திராவெல்லாம் பெசிரட்டுன்னு ஒன்று செய்வாங்க. இந்த பெசிரட்டு இருக்கிறதே சர்க்கரை சத்து மிக குறைவானது. இன்சுலின் போட்டுக் கொள்ளுபவர்களை கூட நம்முடைய ஃபெனு வெந்தய சூரணத்தை கொடுத்து, உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா,
பாசிப்பயிறு நீங்க சொல்றது தோலோட முழுசா இருக்கிறத சொல்றது, பச்சை கலர்ல இருக்கிறது, அதை தான் யூஸ் பண்ணணும்.
முழு பயிறு, அது பாசி பயிறு. அதை உடைச்சி தோல் அகற்றிட்டுனா அதுக்கு பேர் பாசி பருப்பு.
பருப்பு.
பருப்பு. அப்போ பல பேர் இந்த ஃபெனு என்கின்ற வெந்தயத்திலே செய்த இந்த உணவையும், இந்த உணவு மருந்தையும், மருந்து உணவையும், ஏன்னா அது மருந்து உணவாக தான் தந்திருக்கோம்.
ஆமா,
அது FSSAI அனுமதி பெற்று மருந்து உணவாக தான் தயாரிச்சிருக்கோம். நீங்களே செய்து சாப்பிடலாம். அதை நான் எல்லாம் சொல்லியிருக்கேன்.
அதான் போன எபிசோட்லயே பார்த்தோம்.
கிடைக்காதவர்கள் இதை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள், கிடைக்கலேன்னு இருக்கணும்.
நம்மளுக்கு அவ்வளோ பொறுமை இல்லை, அதெல்லாம் முளை கட்டி காய வச்சு அரைச்சி இதெல்லாம் யூஸ் பண்ண முடியலன்னு தான் நாங்கள் இந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னு சொன்னோம் போன தடவை.
ஆமாம், அதை தயாரித்து கிடைக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்போ நான் என்னுடைய மருத்துவமனையில் பார்க்கிறேன்னா, ஃபெனுவோடும் நான் சொல்ல உணவோடும் அதனோடு சொல்லி இருக்கிற உடற்பயிற்சிகள், சர்க்கரைக்கு என்று இருக்கிற யோகா அபியாசங்கள், அதை தனியாக சிறப்பாக சிலவற்றை நான் தொகுத்து யூடியூபிலே அளித்திருக்கிறேன். அந்த பயிற்சி, நடைப்பயிற்சி, நடைப்பயிற்சியை விட ஒரு சிறந்த உடற்பயிற்சி உலகிலேயே இல்லை. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நடைப்பயிற்சி, யோக பயிற்சி, சிறுதானிய உணவு, கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா காட்டு யானம் கருங்குருவை உணவு, இனிப்பை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல், இந்த இனிபன் என்று நாம் சொல்றோம் இல்லைங்களா, எல்லா மூலிகைகளும் உள்ளே அடங்கியிருக்கிற இனிபன், ஃபெனு, இவைகளை எடுத்துக்கொண்டால் சர்க்கரை நோயை நாம் ரிவர்ஸ் பண்ணிவிடலாம்.
ம்
சர்க்கரை நோயிலே இருந்து மீண்டு விடலாம். I don't use the word that we can get a cure to diabetes. Cure என்ற சொல்லுக்கு பொருள் வேறு. ஆனால் சர்க்கரை வியாதியினுடைய பாதகங்கள் இல்லாமல் சர்க்கரை நோயை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எந்த இழப்பும் சர்க்கரை நோயினாலே வருவதை தவிர்த்து ஆரோக்கியமாக வாழ்கிற ஒரு ஆற்றலை உணவே கொடுக்கும். இப்போ எப்ப மருந்து தேவைப்படுகிறது என்றால், உணவிலே கட்டுப்படாத அளவுக்கு தாறுமாறாக அதை போக அனுமதித்து விட்டிருந்தால் அந்த சமயத்துல தான் நமக்கு மருந்து தேவை.
சர்க்கரை மருந்துகள் தேவை.
மூலிகை மருந்திலே அவைகளெல்லாம் சரி செய்யலாம். அவைகளை பற்றி நான் சொல்லுகிறேன். இப்போ நீங்க கேட்டதற்காக சொன்னேன். உணவால் நீரிழிவை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியும்.
முடியும்.
அதை ஒரு விரதம் போல வைராக்கியத்தோடு இதை தான் எடுத்துக்கொள்ளுவேன். இனிப்புன்னா சில என்ன பண்ணுவான், நான் சர்க்கரை எல்லாம் போட்டுக்கிறது இல்லையா, பின்ன என்ன பண்றீங்க, வெல்லம் போட்டுக்கிறேன்.
எல்லாம் இனிப்பு தான்
இனிப்பு தானே இது. வெல்லத்தை போட்டாலும் நாட்டு சர்க்கரையை போட்டாலும் கருப்பட்டியை போட்டாலும் அதுவும் இனிப்பு தான். தேனை சேர்த்தாலும் அதுவும் இனிப்பு தான். இனிப்புன்னா இன்னும் சிலர் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், இனிக்கின்ற பொருளை இனிப்பு. இனிக்கின்ற பொருள் மட்டும் இல்லை, அரிசி, கோதுமை, கம்பு, சோளமும் இனிப்பு தான். அவைகளிலும் அந்த சர்க்கரை சத்து அதிகமாக இருக்கிறது. அவைகளை தவிர்க்க வேண்டும். எவ்வளவு நாளைக்கு தவிர்க்க வேண்டும்? வாழ்நாள் பூரா சாமியார் இருக்க முடியும்? நான் சொல்லுவது, இந்த இனிபன் ஃபெனுவோடு சேர்த்து இந்த உணவையும் உடற்பயிற்சியும் ஒரு 6 மாத காலம் கடைபிடித்தால் உங்கள் HbA1c 6க்கு வந்துடும். 6க்கு கீழே போயிட்டா நீங்கள் டயபெட்டிஸே இல்லைன்னு அர்த்தம். நீரிழிவை நீங்கள் மாற்றிவிட்டீர்கள், நீரிழிவை கொன்று விட்டீர்கள் என்று அர்த்தம். என்ன சித்தர்கள்லாம் சொல்லுகிறார், சொல்லுகின்ற மேகத்தை துட்ட அகக்கடுப்பை கொல்லுகின்ற மேகத்தை கொல்லும் காண், நல்லாளின் பாலும் விழுதும் பழமும் மேலும் இலையும் என விழ் என்று சொல்லுகிறார். முன்ன நான் குறிப்பிட்டிருக்கிறேன், ஆலமரத்தினுடைய சமூலம் சர்க்கரை நோய்க்கு அவ்வளவு சிறந்த ஒரு மருந்து. அதுபோல பல உணவுகளை மூலிகைகளை சித்தர்கள் தந்திருக்கிறார்கள். ஆகையினால நான் பரிந்துரைப்பது, முதல் இடத்தில் உணவு, இரண்டாவது நிலையில் உடற்பயிற்சி, மூன்றாவது நிலையில் மூலிகைகள். பக்க விளைவுகள், எதிர் விளைவுகள் எந்த பாதகமும் இல்லாமல் நீரிழிவை கட்டுப்படுத்துவதோடு நீரிழிவோடு சேர்ந்து வருகிற கெட்ட கூட்டாளிகளாகிய சிறுநீரக பாதிப்பு, இருதய பாதிப்பு, கால் கையில் மதமதப்பு என்று அனைத்தையும் சரி செய்கிற ஆற்றல், வராமல் தடுக்கிற ஆற்றல் இனிபனுக்கும் ஃபெனுவுக்கும் இருக்கிறது.
இல்லாதது.
அப்போ உணவு, உடற்பயிற்சியோடு மூலிகைகளை சேர்த்து சித்தர்களை காட்டிய வழியிலே தமிழ் கூறும் நல்லுலகம் ஆனந்தமாக வாழ்வதற்கு Health King மூலமாக இந்த செய்தியை சொல்லுகிற வாய்ப்பு கிடைத்தது. மகிழ்ச்சி, நன்றி.
நம்ம இதெல்லாம் உணவு முறையில கட்டுப்படுத்திக்கிட்டாவே சர்க்கரை நோயை கட்டுக்குள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. அதே மீறினாதான் நம்ம மாற்று மருந்தெல்லாம் எடுத்துக்கணும். இல்லைன்னா உணவு முறையில முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிக்கணும். அப்படி கட்டுக்குள் வந்தப்புறம் நம்ம தேவையான மற்ற உணவுகள் எடுத்துக்கலாம்.
மாற்றிக்கொள்ளலாம், கட்டுக்குள் வந்த பிறகு தளர்த்தி கொள்ளலாம், தளர்த்தி கொள்ளலாம்.
மற்ற உணவு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
இப்ப நானேமா ஒரு 6 மாதமோ அல்லது சில மாதங்களோ எடுத்து HbA1c 6க்கு கீழே வந்துட்டா அவங்கள இனிப்பு சாதாரணமாக எடுத்துக்க சொல்கிறேன், சில நேரங்களில் எடுத்துங்க.
கொஞ்சம் சாப்பிடுங்க. ம்.
அடுத்த நாளே உணவை கட்டுப்படுத்தி ரத்தத்தை சோதனை செய்து அது கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை தீர்மானித்து விடுங்க.
ம்.
அதனால பட்டினியை கிடக்கணும்னு இல்லை. இனிப்புன்னா எல்லாருக்குமே ஒரு மோகம் தானே. அதனால் அந்த இனிப்பை சாப்பிடாதீங்கன்னு சொல்லலை நாம. உங்க உடல் ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், சரியா போயிடுது.
இந்த இனிபன் மருந்து, அது மருந்துணவு, அதோட சிறப்புகள் என்னன்னு கொஞ்சம் விளக்கமா எங்களுக்கு சொல்லிடுங்க ஐயா.
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கம்மா. இந்த இனிபன் என்கின்ற அந்த சிறப்பு உணவு இருக்கிறது. இது சிறப்பு உணவு, FSSAIனாலே அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவு தயாரிப்பு. இதில் சித்தர்கள் சொல்லி இருக்கிற அத்தனை மூலிகைகளையும் சேர்த்திருக்கிறோம். ஹைப்போகிளைசெமிக் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார். சர்க்கரையினுடைய சத்தை குருதியிலே கட்டுப்படுத்துகிற மருந்துகள். ஆங்கில மருத்துவத்திலே பல மருந்துகள் இருக்கின்றன. சல்பனைல் யூரியா மருந்துகள், பைகோனைடு மருந்துகள், இது மாதிரி நிறைய மருந்துகள் இப்பொழுதெல்லாம் வந்துவிட்டன. அந்த மருந்துகள் எல்லாம் சர்க்கரை சத்தை குருதியில் குறைத்து காட்ட வல்லவைகளாக இருக்கின்றன. அதில் ஐயமே இல்லை. சித்தர்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, சர்க்கரை நோய் என்பது ஒரு நோய் அல்ல, அந்த சர்க்கரை நோயுடைய கூட்டாளிகள் மோசமான நோய்கள். ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், diabetes is a good friend with bad companion. கெட்ட கூட்டாளிகளோடு கூடிய நல்ல நண்பன் என்று சர்க்கரை நோய் சொல்வார்கள். ஏன்னா சர்க்கரை நோய் வந்துவிட்டால் என்ன நடக்கிறது? குருதியிலே குளுக்கோஸ் சத்து கூடுது. குளுக்கோஸ் அதிகமாக இருந்தால் அதிக எனர்ஜி தான் இருக்கும், அதிக வேகம் தானே இருக்கும், அதிக சக்தி தானே இருக்கும். அப்போ அதனால் கெடுதி இல்லையே. கெடுதி எங்கே வருது? இந்த சர்க்கரை சத்து கூடுகிற போது அது பல சேதங்களை உடலில் உருவாக்குகிறது. என்னென்ன சேதத்தை உருவாக்குகிறது? காலில் மதமதப்பு, எரிச்சல், சுருக்கு சுருக்குன்னு குத்துது என்று சொல்லுகிறார். அதற்கு என்று தனியாக மருந்து இருக்கிறதா? அதை சரி செய்கிற தன்மை மருந்துக்கு இருக்கிறதா என்றால் எனக்கு தெரிந்து இல்லை. சித்தர்கள் அதற்கு மருந்தை சொல்லி இருக்கிறார். அதுபோல சர்க்கரை நோய் வந்துவிட்டால் அவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்துவிடும், ஆண்மை இழப்பு வந்துவிடும். அதை சரி செய்ய முடியுமா? அப்போ சித்தர்கள் என்ன பண்ணார்கள்? யோசித்தார்கள். நிறைய தாவரங்களுக்கு சர்க்கரை சத்தை குருதியிலே குறைக்கிற ஆற்றல் இருக்கிறது. அத்தோடு மட்டுமன்றி சர்க்கரை நோயினாலே வருகிற மற்ற கெடுதிகளையும் சரி செய்கிற மூலிகைகளை சித்தர்கள் பரிந்துரைத்தார்.